வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். ஆரம்பாக்கம் K.ஆறுமுகம் ஏற்பாட்டில் புனித மரியன்னை தொடக்கப்பள்ளியில் ரூபாய் நான்கு லட்சத்தில் எல்லம்மா கலையரங்கம் திறப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் ஆரம்பாக்கம் ஊராட்சியில் புனித மரியன்னை தொடக்கப்பள்ளியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் முன்னாள் ஆரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் சேவா சங்க நிறுவன தலைவர் ஆரம்பாக்கம் K.ஆறுமுகம் ஏற்பாட்டில் ரூபாய் நான்கு லட்ச சொந்த நிதியில் கட்டப்பட்ட எல்லம்மா கலையரங்கம் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை K. Mari, R Jayalakshmi, K R Ranganathan, K R Lakshmanan வரவேற்க ஆரம்பாக்கம் புனித வான தூதர்களின் அன்னை ஆலயத்தின் பங்கு தந்தை கிரித் மேத்யூ, புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை பாத்திமா, புனித மரியன்னை தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை வி மேரி ஜெசிந்தா முன்னிலையில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் T.J.S கல்வி குழுமம் தலைவர் T.J. கோவிந்தராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள ஆரம்பாக்கம் நிலக்கிழார் ஏ வி ராமகிருஷ்ணன் கலையரங்கத்தின் ரிப்பனை வெட்டி திறந்து வைத்தார். கலையரங்க கல்வெட்டை கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் T.J. கோவிந்தராஜன் மற்றும் நிலக்கிழார் ஏ வி ராமகிருஷ்ணன் இணைந்து திறந்து வைத்தனர். தொடர்ந்து எல்லம்மாள் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் பெண்களுக்கு நலத்திட்ட உதவியாக புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பள்ளி மாணவ மாணவியர்களுடன் திமுக மாவட்ட பொருளாளர் எஸ் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் மு மணிபாலன், காசு ஜெகதீசன், பேரூராட்சி செயலாளர் இரா அறிவழகன், துணைத் தலைவர் கேசவன், ஊத்துக்கோட்டை ரசூல் அப்துல், மச்சக்காரலு ஆந்திரா தலைவர் பொம்மன் ஸ்ரீதர், கவிஞர் கே கே சந்திரன், ஆரம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் A S Gopal, K C Raja, Bhavani Raji, Pulmoon Srinivasan, Tamil Nadu Andhra மீனவர் சங்க நிர்வாகிகள் வாசு, மூர்த்தி, அங்கமுத்து, சிவாஜி, சாமி, யாழினி வேலு மற்றும் மனோகர், அப்பாஸ், தேசப்பன், அங்கமுத்து, அம்மு, நல்லம்மா, ரத்தினம், மூர்த்தி, இப்ராஹிம், குமார், செல்வம், முத்து, ராஜசேகர், தடா கவுன்சிலர் கோதண்டம், ஆரம்பாக்கம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பாலச்சந்தர், ஆரம்பாக்கம் அரசு துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை பொற்செல்வி, ஆசிரியர் இ தாமஸ் மற்றும் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
ஏழைக்கு எடுத்தறிவித்தல் என்பது நீ அன்னசாலை ஆயிரம் கட்டினாலும் சரி, பல்லாயிரம் கோயில்கள் கட்டினாலும் சரி, அன்னையவனுக்கும் மேல் புண்ணியமா ஆங்கூர் ஒரு ஏழைக்கு எடுத்தறிவித்தல். ஆக அந்த அடிப்படையில் இன்று நான்கு லட்சம் ரூபாய் அளவிலே நாற்பது லட்சம் செய்யக்கூடிய அளவிற்கு கூட இந்த மேடையிலே இருக்கிறார்கள். நிறைய பேர் இருக்கிறார்கள், நிறைய செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் தன்னுடைய
கற்றவனுக்கு தான் அந்த கண் கண். கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்தில் இரு புண்ணுடையோர் என்போர் கல்லாதார். நீ என்னதான் படி படிச்சிருந்தா தாண்டா உனக்கு கண்ணு, நீ படிக்கலன்னா உன் கண்ணு புண்ணுக்கு சமண்டான்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அவ்வை பாட்டி சொல்லியிருக்கா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க. பிச்சை எடுத்தாவது படிடா அந்த காலத்துல சொன்னாங்க, இந்த காலத்துல கிடையாது. இந்த காலத்துல நம்ம முதலமைச்சர் இருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து இன்றைக்கு ஆட்சி காலத்துல முதல் வேலையாக பார்க்கக்கூடியது கல்வி பணி தான் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஆக அந்த காலத்துல அவ்வை பாட்டி இருக்கட்டும், அது ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், பல்வேறு ஜாதிகளை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, கல்வி அறிவு பெற்றவன் உயர்ந்திருப்பான். ஆக ஒரு மனிதன் வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்றால் அவனுக்கு கல்வி தேவை. கல்விதான் அவன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அது முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, இங்க பெரியவங்க எல்லாம் வந்திருக்கீங்க, நிறைய பெரியவங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க, நிறைய நிலம் புலம் எல்லாம் இருக்கும். ஆனா பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல கல்வி அறிவு கம்மியா இருக்கும். கல்வி அறிவு கம்மியா இருக்கிற